மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். மார்த்தா மரியா. வாழ்வு வழிபாடு, ஜெபம் செயல். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டின் பொதுக்காலம் 16வது ஞாயிறு வழிபாட்டை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய இறைவார்த்தை வழிபாட்டின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு மனிதர்களை நமக்கு முன் வைக்கின்றார். ஒருவர் மார்த்தா, இன்னொருவர் மரியா. இதில் யாரை நாம் பின்பற்றுவது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரியாவை பார்த்து, மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், மார்த்தாவோ நீ பலவற்றை பற்றி கலங்குகிறாய். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, the quality of life depends on the quality of your mindset and the quality of choice. நாம் எதை தரமானதாக தேர்ந்தெடுக்கின்ற பொழுதுதான் நம் வாழ்வும் தரமானதாக இருக்கும். இப்போ கல்யாணம் முடிக்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு தேடி தேடி பார்க்குறோம், கரெக்டான அந்த நம்ம பிள்ளைக்கு ஏற்றவாறு நாம் பார்க்குறோம். சரியில்லைன்னா என்ன ஆகிடுது? டைவர்ஸ் ஆகிடுது, பிரச்சனை வருது, கருத்து வேறுபாடு வருது, அப்புறம் போலீஸு, அப்புறம் கோர்ட்டுன்னு அலையிறோம், பஞ்சாயத்து, பங்கு சாமியாட்டும் ஊர் பஞ்சாயத்து. அப்போ நாம் தேர்ந்தெடுப்பதை the quality of choice. இப்போ ஒரு வீடு கட்டுகிறோம், அதை அந்த மெட்டீரியல்ஸ்லாம் நாம் பார்த்து பார்த்து செய்கிறோம். கம்பி, சிமெண்ட்டு, அதுக்கு தேவையான கல், மணல், ஜல்லி எல்லாவற்றையும் நாம் அந்த குவாலிட்டியாக கரெக்டாக இருந்தால் தான் அந்த கட்டடமானது ஒரு நீண்ட காலத்திற்கு தரமானதாக இருக்கும். எந்த ஒரு டேமேஜ் இல்லாத நாம் பாதுகாப்போடு அந்த கட்டிடத்தில் வாழ்வோம். இப்படியாக ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளிலும் நாம் தரமானதாக தேர்ந்தெடுக்க ஆசைப்படுகின்றோம். The quality of choice is very very important. அப்போ எதை நாம் தரக்குறைவாக இருந்தால் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடியதும் அது தரக்குறைவாக தான் இருக்கும். நாம் குவாலிட்டியாக இருந்தால் தான், நம்ம மைண்ட் செட் குவாலிட்டியாக இருந்தால் தான் நாம் தேர்ந்தெடுக்கிறதும் குவாலிட்டியாக இருக்கும். அப்போ the choice is very very important. எனவே இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரி, எதை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம்? எதை நான் தேர்ந்தெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை வாழ்த்துவதை பாராட்டுவதை நாம் பார்க்கின்றோம். எனவே நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் எதை தேர்ந்தெடுக்க, நல்ல பங்கை தேர்ந்தெடுக்க வேண்டும், சரியானதை தேர்ந்தெடுக்க வேண்டும், மேன்மையானதை தேர்ந்தெடுக்க வேண்டும், குவாலிட்டி, இந்த தரமானதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியின் வழியாக நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் அங்கு ஒரு விருந்தோம்பல் நடப்பதை நாம் பார்க்கின்றோம்.
நற்செய்தி வாசகத்திலும் மார்த்தா மரியா, அந்த பெத்தானியா குடும்பம், அங்கு லாசர், அந்த குடும்பத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகமாக அன்பு செய்த ஒரு குடும்பம். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் அன்பு செய்யப்பட்ட அந்த குடும்பம், அங்கும் ஒரு விருந்தோம்பல் நடக்கும். அப்போ முதல் வாசகத்தில் ஆபிரகாம் அந்த மூன்று இறை மனிதர்கள் அந்த மம்ரே என்ற அந்த இடத்தில் தேவதாரு மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டிருந்த போது பாலைவனத்தில் அந்த மூன்று இறை மனிதர்கள் பயணம் செய்து களைப்போடு வருகின்றார்கள். அப்பொழுது ஆபிரகாம் அவர்களை பார்த்து ஓடிச் சென்று அவர்களை தன்னுடைய கூடாரத்திற்கு வரவேற்கின்றார். மூன்று இறை மனிதர்களை வரவேற்கின்றார். கடவுளுடைய பிரசனத்தை தாங்கி இருக்கக்கூடிய அவர்களை தான் வாழக்கூடிய அந்த கூடாரத்திற்கு அவர்களை வரவேற்று அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுக்கின்றார். அங்கு உணவை சமைத்து ரொட்டியையும் இறைச்சியையும் அந்த மூன்று இறை மனிதர்களுக்கு கொடுக்கின்றார். அங்கு அந்த விருந்தோம்பல் நடப்பதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது இறைவாக்காக அந்த மூன்று மனிதர்கள் சொன்ன இறைவாக்கு, கடவுளுடைய வார்த்தை, வாக்கு மாறாத கடவுள் அங்கு ஒரு வாக்குறுதியை அவர் ஆபிரகாமுக்கும் அவருடைய மனைவி சாராளுக்கும் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இளவேனிற் காலத்தில் நாங்கள் மீண்டும் வருகின்ற பொழுது உமக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான். கடவுளுடைய வார்த்தை பாரு. எனவே இந்த மூன்று இறை மனிதர்களை வரவேற்று அவர்களுக்கு உணவு கொடுத்த அந்த ஆபிரகாமுக்கு கடவுள், வாக்கு மாறாத கடவுள் ஒரு வாக்குறுதியை கொடுக்கணும். நாங்கள் அடுத்த ஆண்டு இளவேனிற் காலத்தில் வருகின்ற பொழுது உமக்கு ஆசீர்வாதமாக ஒரு மகன் பிறந்திருப்பான் என்று அங்கே வாக்கு கொடுப்பதை இறை வார்த்தை, வல்லமை உள்ள வார்த்தை, வாக்கு மாறாத கடவுள் இறை வாக்கு உரைப்பதை இறை வாக்காக கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரி, அன்னை தெரசாவை பற்றி நாம் நன்றாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய வாழ்க்கையில் நோபல் பரிசு, உலகத்தில் மிக உயரிய பரிசு நோபல் பரிசு. அவரை பார்க்க சென்றவர்கள் எல்லோருமே இந்த பணியை எப்படி செய்ய முடிகிறது என்று அவரிடத்தில் கேட்டபோது ஒரே ஒரு வார்த்தை, எவ்வளோ பிஸி ஷெட்யூல் இருந்தாலும் நான் என் மடத்தில் இருக்கக்கூடிய சிற்றாலயத்திற்கு சென்று நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக ஒரு மணி நேரம் நான் செலவிடுவேன். எவ்வளோ பிஸி ஷெட்யூலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பணிகள் இருந்தாலும் சரி, ஆலயத்திற்கு சென்று ஆண்டவனுக்கு முன்பாக இறைவார்த்தை, அந்த நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக நான் தினமும் ஒரு மணி நேரம் அமர்ந்து அந்த நற்கருணை ஆண்டவரை நான் ஆராதிப்பதால் அந்த சக்தியையும் பலத்தையும் பெற்றுக்கொண்டு நான் ஆலயத்தோடு நின்று விடவில்லை. மாறாக அதுதான் என் பணி வாழ்வில் செயல் வடிவம் வாழ்வாக மாறுகின்றது. பிரியமான சகோதர சகோதரி, நம்முடைய வாழ்க்கையில் அன்னை தெரசா அவர்கள் ஜெபத்தோடு மட்டும் நின்றுவிடவில்லை.
எவ்வளவு பணிகள் இருந்தாலும் அவர் சமூக சேவகராக நாம் பார்க்கின்றோம். எவ்வளவு சமூக பணிகளை செய்திருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவனுக்காக ஒரு மணி நேரம், ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் அந்த நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக அமர்ந்து அவர் ஆற்றலையும் சக்தியையும் பலத்தையும் பெற்றுக்கொண்டு அந்த ஒரு மணி நேரத்தில் அவர் பெற்ற அந்த ஆசீர்வாதத்தை வைத்துதான் அவர் அந்த சமூக பணியை செய்தார். நாம் என்ன சொல்வோம்? நிறைய காம்ப்ரமைஸ் ஆகிடும். ஆலயம், ஞாயிறு திருவழிபாடு, திருப்பலி, நம்ம ஆன்மீக காரியங்கள் என்றாலே உலக காரியங்களுக்காக நாம் இங்கே காம்ப்ரமைஸ் ஆகிடுவோம். அங்கே போகணும், இங்கே போகணும், இந்த ஃபங்க்ஷன் போகணும், இந்த வேலை இருக்குது, அந்த பணி இருக்குது, கம்பெனிக்கு போகணும், இன்றைக்கி நிறைய வேலைகள் இருக்குது, பணிகள் இருக்குது, பயணம் செய்யணும். நாம் ஆண்டவனை ஒதுக்கி வைப்பதற்காக, அந்த ஆலயத்தையும் திருப்பலியையும் நாம் ஒதுக்கி வைப்பதற்காக நிறைய விஷயங்களை நாம் உலக காரியங்களை முன்னிறுத்தி இயேசுவை நாம் பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். எனவே பிரியமான சகோதர, அப்படிப்பட்ட மனநிலை வாழ்பவர்கள் நமக்கு தான் இந்த இரண்டு பேரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு மேல்வரி சட்டமாக கொடுக்கின்றார். மார்த்தா, மரியா. அந்த மரியா ஜெபத்திற்கு முன்னுதாரணமாக இருக்கின்றார். மார்த்தா செயலுக்கு, வாழ்வுக்கு அவர் முன் உதாரணமாக இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எனவே இந்த மூவர் வாழக்கூடிய மார்த்தா, மரியா, லாசர் இந்த குடும்பத்திற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு விருந்தினராக செல்கின்றார். எனவே அங்கு அவரை வரவேற்று அவருக்கு உணவு கொடுக்கின்றார்கள். அப்பொழுது மார்த்தா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த உணவு சமைத்து கொடுப்பதில் அவர் பரபரப்பாகி அவர் மற்ற காரியங்களை எல்லாம் செய்து கொண்டார், வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் மரியா இறைவனுடைய பாதத்தில் அமர்ந்து கடவுளுடைய வார்த்தையை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுள் வாய் சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்கின்றார். மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுள் வாய் சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்கிறார் என்பதை இங்கு நிரூபித்து காண்பிப்பதை நாம் பார்க்கின்றோம். மார்த்தா அவர் பல பணிகளை செய்து கவலையோடு, ஆண்டவரே என்னை தனியே விட்டுவிட்டாலே அவரை எனக்கு உதவி செய்யும்படி சொல்லும் என்று அந்த ஒரு கோரிக்கையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வைக்கின்றார். அப்பொழுது இயேசு இவர் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். பிரியமான சகோதர சகோதரி, இவை இரண்டும் நமக்கு தேவை. வாழ்வும் தேவை, வழிபாடும் தேவை, ஜபமும் தேவை, அங்கு பணியும் தேவை என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியின் வழியாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஆனால் தொடக்கம் ஜெபமாக இருக்க வேண்டும்.
முடிவு அங்கு பணியாக இருக்க வேண்டும், வாழ்வாக இருக்கும். இங்கு நாம் எதை வழிபடுகின்றோமோ அதை ஆலயத்திற்கு வெளியே நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த வழிபாடும் ஆலயத்திற்கு வெளியே நாம் வாழக்கூடிய வாழ்க்கையும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செல்ல வேண்டும் என்பதைத்தான் மார்த்தா மரியா, இந்த மார்த்தா மரியா இருவரும் நமக்கு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு செய்தி. இங்கு மரியா வழிபாட்டிற்கும் மார்த்தா வாழ்வுக்கும் முன் உதாரணமாக இருக்கின்றார். எனவே இந்த இருவரை போல நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சுட்டி காட்டுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு திருப்பலியிலும் ஒவ்வொரு கல்வாரி பலியிலும் அவரே விருந்து கொடுப்பவராகவும் விருந்தாகவும் அமைகின்றார். The host and guest. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நமக்கு விருந்து கொடுப்பவராகவும் அவரே விருந்தாகவும் அமைகின்றார். அதனால் தான் நமது திருப்பலி நற்கருணை வழிபாடு இரண்டு பகுதிகளை கொண்டு, ஒன்று முதலில் இறை வார்த்தை வழிபாடு, கடவுளுடைய வார்த்தையை நாம் கேட்கின்றோம். இரண்டாவதாக நற்கருணை வழிபாடு. எனவே நமது கிறிஸ்துவ வாழ்வும் வழிபாடும் இரண்டு பகுதிகளை உள்ளடக்கி இறை வார்த்தை. கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாம் பெரும்பாலும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களாக இருக்கும். அன்பியங்களை ஏன் உருவாக்கி இருக்கின்றோம்? நமது பங்கில் அன்பியங்களை உருவாக்கி இருக்கின்றோம். ஏன்? அதனுடைய சாராம்சம் என்ன? நமக்கு வேற வேற கண்ணோட்டம் இருக்கலாம், அது அல்ல. ஆதி கிறிஸ்துவருடைய வாழ்க்கை முறையை நாம் வாழ வேண்டும். அதுதான் அன்பியத்தினுடைய சாராம்சம். ஒன்றாக கூட வேண்டும், ஜெபிக்க வேண்டும், இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும், இறை வார்த்தையை தியானிக்க வேண்டும். அந்த இறை வார்த்தையை எனது வாழ்வோடு ஒட்டி உரசி அந்த இறை வார்த்தையை எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் எப்படி செயல்படுகிறது என்பதை வாழ்ந்து காட்டுவதுதான் அன்பியம். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் சொந்தக்காரங்க உறவுக்காரங்க ஒன்றா இருப்பாங்க. அங்கே ஒரே ஊரில் இருக்கிறாங்க. நல்லது கெட்டதுக்கு உதவி செய்வது. இங்கே நாம் பூர்வ குடிகள் என்று சொன்னால் மிக சொற்பம்தான். நாம் எல்லோரும் வெளியிலிருந்து இங்கே குடியேறியவர்கள், பல ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கணும். எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு கிறிஸ்தவன் இன்னொரு கிறிஸ்தவனுக்கு உதவி செய்ய வேண்டும், உற்று துணையாக இருக்க வேண்டும். நல்லது கெட்டது விஷயங்களில் கிறிஸ்தவன் நான் உனக்கு ஆதரவாக இருக்கின்றேன் என்பதை அந்த உறவை வலுப்படுத்துகின்ற ஒரு அங்கமாக தான், அடித்தளமாக அமைவதுதான் அன்பியம். அன்பியத்தில் நாம் இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும். இறை வார்த்தையை வாசித்து என் வாழ்க்கையில் எவ்வாறு கடவுளுடைய வார்த்தை செயல்படுகின்றது, எவ்வாறு அந்த இறை வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில் செயல்பட்டு இருக்கின்றது என்பதை அங்கு நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அடித்தளமாக இருப்பதுதான் அன்பியம். அதுதான் அன்பியம். அன்பியத்தினுடைய நோக்கமே அதுதான். அடிப்படையாக நாம் அந்த ஆதி கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையும் இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும். எனவே பிரியமான சகோதர சகோதரி, கிறிஸ்தவர்கள் நாம் டிவியில் நாம் பார்க்கின்றோம், திருப்பலி பார்க்கின்றோம், இறை வார்த்தை வாசிப்பதை நாம் கேட்கின்றோம், இன்னும் நமது செல்போனில் நாம் பார்க்கிறோம், திருப்பலிக்கு வருகின்றோம், அதற்கான விளக்கத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதை தாண்டி கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாம் இறை வார்த்தையை வாசிக்கக்கூடிய குடும்பமாக மாற வேண்டும். இறை வார்த்தையை தாங்கிச் செல்லக்கூடிய குடும்பங்களாக நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இறை வார்த்தை வழிபாடு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நான் மார்த்தாவா மரியாவா? இரண்டுமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கின்றார். ஒன்று மரியா ஜெபத்திற்கும் இறை வார்த்தைக்கும், மார்த்தா வாழ்வுக்கும் செயலுக்கும் பணிக்கும் அவர் முன் உதாரணமாக இருக்கின்றார். எனவே இந்த இரண்டும் தான் நமது கிறிஸ்துவ வாழ்வு. எனவே வழிபாடும் வாழ்வும், மரியா மார்த்தா இந்த இருவரையும் நாம் பின்பற்றுவோம். ஆம்.